ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பித்து பெரிய தகராறில் சிக்கிற ரோகிணி இந்த மாதிரி இப்போ Siragadikka Aasai சீரியல்னு ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai சீரியலில் முத்துவோட கார் அந்த டிராஃபிக் போலீஸ் வண்டி மேலே இடிக்க அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இப்போ ஓடிட்டுருக்குது. உண்மையை மறைக்க வச்சு முத்துவை உள்ள தள்ளி டிராஃபிக் போலீஸ் பிளான் பண்ண அது மீனாவால் அந்த பிளான் முறியடிக்கப்பட்டுச்சு. இந்த எபிசோடில் முத்து எல்லா பிரச்சனையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அதுக்கப்புறமா நடந்த உண்மையை வீட்டில் எல்லார்கிட்டையுமே சொல்கிறாரு. ஆனால் முத்து சாவி இருந்தால் தான் பிரேக்கை கட் பண்ண முடியும், வீட்டில் இருந்து தான் அந்த சாவி போயிருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்படியே எல்லார் மேலேயும் சந்தேகம் பாய்ந்து பேச்சுவார்த்தையை பார்த்தீங்கன்னா நடக்குது. சாவி தொலைஞ்ச பிரச்சனை குறித்து வீட்டில் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. முத்துவுக்கு ரோகிணி மேலே கொஞ்சம் அழுத்தமாகவே சந்தேகம் வருது. இந்த பிரச்சனையை தாண்டி ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் ஒரு சிக்கலில் சிக்கிறாங்க. அதாவது சிட்டுக்கிட்ட பணத்தை கொடுத்து அந்த நகையை விஜயாவுக்கு கொடுக்கறதுக்காக வாங்குறாங்க. ஆனால் அதனால் என்ன பிரச்சனை வருமோ அப்படிங்கிறதான் கண்டிப்பாக இனி அப்கமிங் கதையாக இருக்க போகுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.